நண்பர்களே, எப்பவுமே கிரிக்கெட் உலகில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ரெண்டே ரெண்டு டீம் அப்படின்னா இந்தியா vs Australia நம்ம வந்து சொல்லியே ஆகணும். அப்படிப்பட்ட டீம் வந்து பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் வந்து விளையாட போறாங்க. இந்த மேட்சை பார்க்க ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கோம். இருபதாம் தேதி தீபாவளி வருது, அதை விடுங்கப்பா, நமக்கு பத்தொன்பதாம் தேதி இந்த மேட்சை நம்ம கம்பல்சரி பார்த்தாகணும். ஒம்பது மணிக்கு மேட்ச், எப்போ இந்த சண்டே வரும், எப்படா இந்த ஒம்பது மணி வரும்னு சும்மா ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து விராட் கோலியை பார்க்கணும், ரோஹித் சர்மா பார்க்கணுன்ட்டு ரசிகர்கள், அவங்களோட ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக ஏங்கி தவிச்சிட்டு இருக்காங்க. இந்தியா அந்த மேட்ச்ல வந்து கம்பல்சரி ஜெயிக்கும், அந்த மேட்சை அடிச்சு தும்சம் பண்ணுறேன், ஆஸ்திரேலியாவை அவங்க ஊர்லேயே போய் அவங்கள பொட்டலம் பண்ணுறேன் அப்படின்ட்டு ரசிகர்கள் பயங்கரமாக என்டர்டெயின்மெண்ட் பயங்கர சுவாரஸ்யத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது? இந்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கா, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கா அப்படிங்கிற தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். யார் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா யார் அதிகமாக வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எல்லாமே தெளிவாக அந்த டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நம்பி வாங்க தெளிவாக வீடியோவில் போயிடலாம். யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. வாங்க வீடியோவில் போயிடலாம். இந்தியா vs Australia பார்த்தீங்கன்னா மூணு ஓடிஐ அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி அங்கே ஆஸ்திரேலியாவில் போய் விளையாட போகிறாங்க. அதற்கான முதல் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முதல் ஓடிஐ மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அது ஆஸ்திரேலியாவில் பெர்த்தில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்க போகுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா சைடை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். ஆஸ்திரேலியா சைடோட பலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த மண்ணில் வந்து அவங்க விளையாட போகிறாங்க. அதுவே அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் நம்ம சொல்லியே ஆகணும். அவங்களோட சொந்த மண்ணில் விளையாடுறாங்க, அந்த பிச்சோட கண்டிஷன் எப்படி இருக்கும், ப்ளஸ் வந்து யாருக்கு அந்த பிச்சு சாதகமாக இருக்கும் அப்படி எல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ச்சு இன்ச்சு அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா நிறைய மேட்ச் வந்து அவங்க வந்து அந்த ஸ்டேடியத்தில் விளையாண்டுருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பயங்கரமான அட்வான்டேஜ் இருக்குது, ஹோம் அட்வான்டேஜ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிச்சு நல்லா ஃபாஸ்ட் பவுலருக்கு சாதகம் பண்ணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடு ஆஸ்திரேலியன் சைடு ரெண்டு தரமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க. Mitchell Starc and Josh Hazlewood ரெண்டு தரமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ், உலகத்தரம் வாய்ந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ரெண்டு பேர் வந்து அந்த சைடு இருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னமும் ஒரு பெரிய அட்வான்டேஜுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அவங்க நல்ல ஃபார்ம்லேயும் வேற இருக்கிறாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு, மிச்சல் மார்ஷ் பக்காவான ஃபார்மில் இருக்காங்க. அவங்க எப்போவுமே இந்திய அணிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக தான் இருந்திருக்காங்க. அவங்களோட ஃபார்மும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கனால இந்திய அணிக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றத்தை அளித்தாலும் அது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பலமான வரியாக தெரிய போகுது. ஓகே, இது எல்லாமே ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வீக்னஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு பலம் இல்லைன்னா அவங்களோட வீக்னஸ் என்னவா இருக்கும்? இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்சஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் ஜாம்பா வந்து விளையாடல. அவர் ஸ்பின் அவர் ஸ்பின்னில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மிடில் ஆர்டரில், அது மிடில் ரொம்ப ரொம்ப நெருக்கடியை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஸ்பின் ஜாம்போனா ஆடம் ஜாம்பா வந்து பார்த்தீங்கன்னா விளையாடல. பர்சனல் இஷ்யூஸ் காரணமாக அவர் வந்து விளையாடல. அது மட்டும் இல்லாமல் கேமரன் கிரீன் கொஞ்ச காலமாகவே பார்த்தீங்கன்னா கேமரன் கிரீன் வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் நல்லாவே ஃபார்மில் வந்திருக்காரு. ப்ளஸ் குயிக் செஷன்லேயே ஒரு பெரிய இன்னிங்ஸுங்கிறத அடித்து கொடுத்துட்றாரு. அந்த மிடில் ஆர்டர் பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டக்கு டப்பு டப்புன்னு ஒரு பவுண்டரி சிக்ஸர்னு அடித்து ஒரு முப்பது நாற்பது ரன் சீக்கிரமாக அடிச்சுட்டு அவுட் ஆனாலும் ஒரு ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா ரன் ரேட்டை ஏற்றி விட்டுட்டு அவுட் ஆயிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயர் கேமரன் கிரீன். அவரும் இன்ஜுரி காரணமாக வெளியேறி இருக்காரு. ஸ்டீவன் ஸ்மித் அவர் ரிட்டைர்மெண்ட் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த மனுஷன் நின்றுட்டாருன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு மனுஷன் இந்திய அணிக்காக இந்த ஒரு மஸ்ட் ஓடியில் விளையாடுறது இன்னமும் இந்திய அணிக்கு ஒரு சாதகமாக இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கேப்டன் பேட் கம்மின்ஸ் அவரும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி காரணமாக இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே விளையாடல. அதுவும் இந்திய அணிக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். இங்கிலீஷ் இங்கிலீஷ் ஜோஷ் இங்கிலீஷ் அவரும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி காரணமாக அவரும் விளையாடல. இந்த மாதிரி நிறைய பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட நல்ல முக்கியமான பிளேயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓடிஐ மேட்சஸ் எல்லாம் விலகி இருக்காங்க இந்த சீரீஸில். அதனால இந்திய அணிக்கு அது ஒரு இந்திய அணியும் சொல்ல முடியாது, ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனம் அப்படின்னு வந்து சொல்லியே ஆகணும். ஓகே, இந்தியாவோட அட்வான்டேஜ், இந்தியாவோட பலம் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்தியாவோட அட்வான்டேஜ்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா உலகத்தரம் வாய்ந்த இரு பேட்டர்கள் மறுபடியும் இந்திய அணிக்கு கம்பேக் கொடுக்குறாங்க. அவங்களோட ஃபார்ம் பயங்கரமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாமே மஸ்ட்டு வேண்டிக்கணும். ஏன்னா உலகத்தர வாய்ந்த வீரர்கள் நிறைய திறமை இருக்கு, இருந்தாலும் ஃபார்ம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபார்ம் இருந்துச்சு அப்படின்னா ஆஸ்திரேலியாவை அட்டி அட்டின்னு அட்டின்னு தும்சம் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா நிறைய மேட்ச் விளையாண்டுருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் இதுதான் இனிமேல் கடைசியாக அவங்க விளையாட போகிற சீரீஸாக கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்பில் தான் அவங்களுக்கு கடைசியாக. அதுக்கப்புறம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கு, பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் இந்தி இருக்கிறது இந்திய அணிக்கு ஒரு அனுபவம் வாய்ந்த வீரர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா அந்த பேரை கேட்டாலே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பவுலருக்கு கொஞ்சம் கொலை நடுங்கும். அந்த மாதிரி இருக்கனால இந்தியாவுக்கு ஒரு பலத்தை சேர்க்கிறது. இப்போ எக்ஸைஸ் இளம் வீரர்களும் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் நல்ல ஒரு கேப்டன்சியும் பண்ணுவார், துணை கேப்டனாக இருக்காரு. பேட்டிங்லேயும் நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயர். சுப்மன் கில்லும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. டெஸ்ட் மேட்சஸ்ல நம்ம பார்த்தோம். ப்ளஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபார்ம் வந்து அவரோட கேப்டன்சியை காமிச்சிட்டு இருக்காரு. பேட்டிங்ல நல்ல இன்டென்ட்டும் காமிக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபார்மும் நல்லா இருக்கனால ஆஸ்திரேலியாவுக்கு இவ நெருக்கடி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இந்தியாவோட இது ஒரு பலம் நம்ம சொல்லியே ஆகணும். பலவீனம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சைடை வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, சுப்மன் கில், ஸ்ரேயஸ் ஐயர் அப்படின்னு நீங்கள் இந்த கேஎல் ராகுல் அப்படி வரிசையாக இந்தியன் டீமை எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் right arm batsman, left arm seamer. அந்த சைடை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மிச்சல் ஸ்டாக்குன்னு இருக்காரு. அவருக்கு அகேன்ஸ்டா கொஞ்சம் டேஞ்சரஸான ஒரு பவுலர் ரைட் ஆர்ம் சீமருக்கு, லெஃப்ட் ஆர்ம் ரைட் ஆர்ம் பேட்டருக்கு லெஃப்ட் ஆர்ம் சீமர் பவுலர் ரொம்ப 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 டேஞ்சர். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்திய அணி விளையாடணும். அது கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கே இருக்குன்னு சொல்லி ஆகணும். ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மாதிரி நம்ம வந்து தரம் வாய்ந்த பவுலர் நம்ம கையில் இல்லை. சிராஜ் அண்டு பிரசித் அப்படின்ட்டு இளம் வீரர்களை தான் வச்சிருக்கோமே தவிர அவங்கள மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உலகத்தர வாய்ந்த வீரர்கள் இல்லாட்டியும் அது கொஞ்சம் நம்மக்கிட்ட கொஞ்சம் சறுக்கலாக தான் இருக்குது. ஓகே, இதுதான் இந்திய அணியோட பலம் அண்டு பலவீனமாக நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அவங்களோட சொந்த மண்ணை விளையாடுறாங்க. அதனால அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜுங்கிறது வெற்றி வாய்ப்புங்கிறது கொடுத்துருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வருது வெற்றி வாய்ப்பு பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் இந்த மேட்ச்ல வந்து யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது நீங்கள் சொல்லுங்க நண்பர்களே. விராட் கோலி, ரோஹித் சர்மா மறுபடியும் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்தியா ஜெயிக்குமா இல்லை ஆஸ்திரேலியா ஜெயிக்குமா? இந்த மேட்ச் யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.